இன்னைக்கு உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வீடு தாங்க உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதுவும் எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட பழவல ஜங்ஷன்ல இருந்து வித்தின் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல தாங்க இந்த வீடு. வீட்டோட ஃப்ரண்ட் வியூ எலிவேஷன் எப்படி இருக்கு பாருங்க. ஒரு நல்ல அழகான கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த மொத்த பரப்பளவு பாத்தீங்கன்னா ரெண்டரை சென்ட்ல அமைஞ்ச வீடுங்க. ரெண்டரை சென்ட்ல கட்டின வீடு. வீட்டோட நில முதல் கதவு, வீட்டோட டோட்டல் கதவு ஏரியா எல்லாமே பாத்தீங்கன்னா தேக்குல தான் செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி வீடு. ஹால் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேல பாத்தீங்கன்னா நல்ல fall ceiling work, lighting, L E D லைட்லாம் அழகா கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு பெட்ரூமும், ஒரு சைல்டு பெட்ரூமும் ஒரு நார்மல் பத்துக்கு பன்னெண்டு சைஸ்ல ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இதாங்க நம்ம அந்த வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம், அதாவது பத்துக்கு பன்னெண்டு சைஸ் பெட்ரூம். பெட்ரூமோட கதவு நிலம் எல்லாமே தேக்குல தான் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம அழகா பாருங்க, அழகான ஒரு dressing cupboard, full cupboard system system வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பாரிவேர் நல்ல ஃபிட்டிங்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ஒரு செகண்ட் கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி ஒன்பதரைக்கு பன்னெண்டு சைஸ்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. அதுவுமே வந்து அழகான டிசைனும் அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ரூமோட கதவுமே தேக்குல தாங்க அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. With attach bathroom. அங்கேயுமே சின்ன கபோர்டு ஒர்க், கிட்ஸ்க்கு வைக்கிற மாதிரி புக்ஸ் திங்ஸ் வைக்கிற மாதிரி கபோர்டு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பாத்தீங்கன்னா கிச்சன்ல அழகாட்டு உங்களுக்கு டைனிங் டேபிள் இங்க போட்டீங்கன்னா அழகாட்டு பாருங்க எவ்வளவு அழகாட்டு லேம்ப் செட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு. இதுல ஒரு நல்ல ஒரு டைனிங் டேபிள் போட்டீங்கன்னா, சின்ன ஒரு டைனிங் டேபிள் போட்டீங்கன்னா உங்களுக்கு அழகாட்டு கிச்சன்ல இருந்து சர்வ் பண்ற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாம இங்கேயே கை கழுவுறதுக்கு வாஷ் பேஷன் வச்சிருக்கிறாங்க. கிச்சன்ஸ் பாத்தீங்கன்னா கிச்சனோட செட்டப் உங்களுக்கு எல்லாமே மாடுலர் கிச்சன் செட்டப் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிச்சன்ல நமக்கு ஸ்டோரேஜ் வைக்கிற மாதிரி, திங்ஸ் வைக்கிற மாதிரி அழகாட்டு கபோர்டு ஒர்க்கும் நல்லா அழகா அடிச்சு கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா கதவு கதவு வந்துட்டு ஓப்பன் டோர் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அழகான காத்தும் பிளஸ் சன்லைட்டும் வர மாதிரி உங்களுக்கு அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டை சுத்தியுமே உங்களுக்கு வந்து ஸ்பேஸ் வந்து அழகா பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகான ஃப்ரெண்ட்லி பட்ஜெட் வீடுக்கு அவங்க கேட்கிற ஓனர் கேட்கிற ரேட்டு பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் கேட்கறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தாங்க. நல்ல ப்ரைஸ்ல உங்களுக்கு பேசி முடிச்சு தரோம். இங்க நமக்கு கோணம் பாலிடெக்னிக்ல ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப்ஸ், கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் யாரா இருந்தாலுமே இது போக்குவரத்து போயிட்டு வர்றதுக்கு ரொம்ப பக்கத்துல இருக்கிற மாதிரி இருக்கு. கோணம் பாலிடெக்னிக்ல இருந்து நம்ம பழவலை பாத்தீங்கன்னா வித்தின் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளதாங்க வருது. கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸா இருக்கக்கூடியவங்களுக்கும் இது யூஸபிள். பிளஸ் பக்கத்துல எனக்கு வந்துட்டு இந்த பட்ஜெட்ல நாகர்கோயில்ல இல்ல, நாகர்கோயில் சிட்டிக்குள்ள இல்லைன்னு கவலைப்படாதீங்க. நாகர்கோயில்ல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித்தின் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்குள்ளதாங்க இந்த லிமிட்டட்ல தாங்க இந்த வீடுமே வருது. அழகான பட்ஜெட் வீடு, ஃபிஃப்டி லேக்ஸ் கேட்கறாங்க. அதுவும் நெகோஷியபிள் தான். வாங்க, நாங்க டைரக்டா உங்களை சைட் விசிட் பண்ணி காட்டுறோம். நல்ல விலைக்கு பேசி முடிச்சு தரோம்.